Hi friends, welcome back to our channel K S A Coverings. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான இந்த மாதிரி நெத்திச்சுடி கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். நியூ டிசைன்ஸ் நிறையா மேக் பண்ணியிருக்கோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் மாட்டலுமே வந்து சுத்து மாட்டல் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுவுமே வந்து இந்த வீடியோவில் நாங்கள் மேக் பண்ணியாச்சு. அதையுமே இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ப்ரைஸ் வந்து எப்போவுமே ஆல்ரெடி நம்ம போட்ட ப்ரைஸ் தான், எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே நம்ம ஆட் பண்ண கிடையாது. அண்ட் இது வந்து பியூர் ஐம்போனுங்கிறனால உங்களுக்கு ஒன் இயர் கேரண்டியோட கிடச்சிரும். ஃபுல் வீடியோ கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஆர்டர்ஸை சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைன் பேமெண்ட்டு மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன அமௌண்ட் மென்ஷன் பண்ணியிருக்கேனோ அதை மட்டும் நீங்கள் பே பண்ணிட்டாலே போதும், உங்கள் வீடு தேடி உங்களுக்கு கொரியர் வந்துடும். நீங்கள் ரிசீவ் பண்ணும்போது வச்சு டேமேஜஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ இல்லைன்னா வீடியோ மட்டும் எடுத்து சென்ட் பண்ணிட்டீங்கனாலே போதும், ஈஸியாக நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட்டுமே பண்ணிக்கலாம். ஸோ குயிக்காக செக் பண்ணிவிட்டு சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். அண்ட் இந்த குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் ப்ரைஸ் வரும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு வருஷம் உங்களுக்கு கேரண்டியோடவும் ஃப்ரீ டெலிவரியுமே உங்களுக்கு வந்துடும். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாட்டல்லேருந்து நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சுத்து மாட்டல் நிறையா பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, இந்த சுத்து மாட்டல் டைப் வேணும் அப்படின்ட்டு. இப்போ வந்து நாங்கள் மேக் பண்ணியாச்சு. Ruby with white colour and full ruby, இந்த ரெண்டு கலர்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. செயின் வந்து உங்களுக்கு நல்லா லென்த்தியாகவே வந்துடும். அப்படியே வந்து கோல்டில் இருக்க மாதிரியே உங்களுக்கு இருக்கும், எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இருக்காது. ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்துடும். அண்ட் ஸ்டோன்ஸ் எல்லாமே வந்து ஒரிஜினல் ஏடி ஸ்டோன்ஸ், கோல்டுக்கு யூஸ் பண்ணுற ஸ்டோன்ஸ். ஸோ நீங்கள் கோல்டில் வந்து ஸ்டோன்ஸ் ஜுவல்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்தாலே தெரியும், அப்படியே வந்து சேம் அதே மாதிரி தான் இருக்கும். டிஃப்ரென்ஸே உங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது. அந்த அளவுக்கு குவாலிட்டி ப்ரீமியமாக மேக் பண்ணியிருக்கோம், நீங்களே பார்க்கலாம். அண்ட் நீங்கள் டேரெக்டாக எங்ககிட்டயே வாங்குறதுனால ஜஸ்ட்டு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. அண்ட் இதோட பேக் சைடுமே நீங்கள் பார்க்கலாம், full and full closed back சைடில் உங்களுக்கு வந்துடும். ஸோ ஸ்மூத்தான ஃபினிஷிங் ஒர்க்கோடமும் ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ்டில் வந்து நல்லா லென்த்தியாக இருக்கனால ஈஸியாக நீங்கள் வந்து வியர் பண்ணிக்கலாம் இந்த சுத்த மாட்டில். அண்ட் ப்ரைஸுமே ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான், த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். நீங்கள் நார்மலாக வெளியில் வாங்குகிற மாட்டல் வந்து நார்மல் குவாலிட்டியில் வாங்குகிற மாட்டல் ப்ரைஸே தான் உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டிலையும் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. மிஸ் பண்ணாமல் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதே நீங்கள் வெளியிலலாம் வாங்குறீங்கன்னா இதை விட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு டபுளாக தான் வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் குயிக்காக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சிமிலர் டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மூணு டிசைனுமே வந்து சிமிலர் டிசைனாக தான் இருக்க போகுது உங்களுக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்ததுக்கு இதுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த சைடில் வந்து டிசைன் வருது பார்த்தீங்களா, இந்த சைடில் மட்டும்தான் உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். மற்றபடி சேம் அதே மாதிரி த்ரீ த்ரீ ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரியே தான் அந்த டைப்பில் தான் உங்களுக்கு நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம் இந்த தடவை. ஸோ வியர் பண்ணவும் உங்களுக்கு அழகாக இருக்கும் அண்ட் லாங் லாஸ்டிங்காக இருக்கும். அதனால தான் வந்து ஒன் இயர் கேரண்டி நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பாக உங்களுக்கு இதெல்லாமே வந்து கண்டிப்பாக ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் அந்த அளவுக்கு வந்து லைஃப் வரும் நீங்கள் வச்சுருக்கிறத பொறுத்து. அண்ட் செயினுமே நல்லா உங்களுக்கு லென்த்தியாக வரனால நீங்கள் ஈஸியாக வந்து வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாமல் உங்கள் ஆர்டரை குயிக்காக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் எல்லாமே உங்களுக்கு பேக் சைடு வந்து full and full closed back சைடில் வந்துடும்.
Full and full closed back சைடில் ஸ்மூத்தான ஃபினிஷிங்கும் கூட ஜஸ்ட்டு வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ மிஸ் பண்ணிடாமல் உங்கள் ஆர்டர்ஸை குயிக்காக நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டுமே ஒரு சிமிலர் டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு த்ரீ ஸ்டோன் வர மாதிரி தான். பட் நான் சொன்ன மாதிரியே சைட்லலாம் உங்களுக்கு டிசைன் வந்து சேஞ்ச் ஆகி வரும். நீங்களே பார்க்கலாம். மூணுக்குமே நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். டிசைன் வந்து சேஞ்ச் ஆகி வரும். பட் சிமிலர் டிசைன்ஸ் தான். த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கே நீங்கள் வந்து இதை எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு நாலு இது வருது பாருங்கள். அண்ட் அதோட உங்களுக்கு செயினுமே வரனால நல்லாவே வந்து உங்களுக்கு லென்த்தியாகவே இருக்கும். அண்ட் எல்லாமே உங்களுக்கு பேக் சைடும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி full and full closed back சைடில் வந்துடும். ஸ்மூத்தான ஃபினிஷிங் ஒர்க் கூடமே உங்களுக்கு வந்துடும். ஜஸ்ட்டு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கே நீங்கள் வந்து இது எல்லாமே எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. மிஸ் பண்ணாமல் உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஸ்டாக் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ முடி வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து சேம் டிசைன்ஸ்லேயே வந்து உங்களுக்கு ஃபுல் ரூபியுமே அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த டிசைன் சேம் எக்ஸாக்ட் டிசைன்லேயே வந்து ஃபுல் ரூபி. ஃபுல் ரூபி பொறுத்த வரைக்கும் ரொம்பவே லிமிட்டட் பீஸ் தான் அவைலபிளாக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப லிமிட்டட் பீஸ் தான் இருக்கும். ஸோ திரும்ப சோல்ட் அவுட் ஆகிடுச்சுன்னா மேக் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக லேட் ஆகும். ஏன்னா நாங்களாக மேக் பண்ணிகிட்டு இருக்கனால கண்டிப்பாக வந்து லேட் ஆகும். அதனால ஸ்டாக் இருக்கும்போதே நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். சேம் அதே மாதிரியே தான் உங்களுக்கு இருக்கும். ஸ்டோன்ஸ் மட்டும் வந்து அதில் ரூபி வித் ஒயிட் கலர், இது வந்து உங்களுக்கு மல்டி கலர், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு சேமாக தான் இருக்கும். அண்ட் ஃபுல் ரூபிங்கிறனால ப்ரைஸ் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகி வரும். ரூபி ஸ்டோன்ஸ் எல்லாமே வந்து ப்ரைஸ் வந்து அதிகம் தான். அதனால் உங்களுக்கு ஃபுல் ரூபிங்கிறனால ப்ரைஸ் கொஞ்சம் உங்களுக்கு சேஞ்ச் ஆகி வர மாதிரி இருக்கும். Four thirty rupees. So book பண்ணிக்கோங்க. குயிக்காக உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சேம் இதே மாதிரியே உங்களுக்கு ஃபுல் ரூபியில் இந்த டிசைனுமே அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மூணு டிசைனுமே அவைலபிளாக இருக்குது. நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா காமிக்கிறேன். எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லா உங்களோட டவுட்ஸுமே வீடியோவிலே நான் சொல்லிடுவேன். இல்லை எனக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. கேட்டுட்டு உங்களுக்கு ஓகேனா நீங்கள் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே வந்து ஃபோர் தேர்ட்டி ருபீஸ் தான் ஃபுல் ரூபி நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்கன்னா. ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதே நீங்கள் வெளியில் வாங்குறீங்கன்னா டபுள் ப்ரைஸ் வரும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சேம் இதே டிசைனுமே வந்து அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மூணுமே வந்து சிம் சிமிலர் டிசைன்ஸ் தான். உங்களுக்கு சடனாக பார்க்கும்போது ஒரே மாதிரி தெரியல, அதனால தான் நான் இத்தனை தடவை சொல்கிறேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சைடில் வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி வரும். ஸோ இந்த ஒரு டிசைனுமே வந்து அவைலபிள். ஃபோர் தேர்ட்டி ருபீஸ்க்கு இதையுமே நீங்கள் வாங்கிக்கலாம். நல்லா லென்த்தியாக உங்களுக்கு சூப்பராக வந்துடும். அண்ட் எல்லாமே உங்களுக்கு பேக் சைடுமே வந்து full and full closed back சைட்லேயுமே வந்துடும். ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்துடும். ஜஸ்ட்டு ஃபோர் தேர்ட்டி ருபீஸ் மட்டும்தான்.
வேணும்னு நினைக்கிறவங்க ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சோல்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா திரும்ப நாங்கள் ரீஸ்டாக் பண்ண ரொம்பவே வந்து டைம் ஆகும். வந்து நம்ம நெத்திச்சுடி கலெக்ஷன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இது நம்ம ஃபர்ஸ்ட் டைம் போட்டப்பவே நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது. அதனால இந்த தடவை வந்து நியூ டிசைன்ஸ் நிறையா வந்து கொண்டு வந்திருக்கோம். இந்த பெண்டன்ட்லாம் பார்த்தீங்கன்னா நியூ டிசைன் ரொம்ப ரொம்ப அழகாக அப்படியே கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும். அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி தான் மேக் பண்ணியிருக்கோம். நீங்களே பார்க்கலாம். இதே மாதிரி செயின்ஸ் வச்சு நல்லா லென்த்தாக தான் வந்து கோல்டுலேயுமே இருக்கும். அதே மாதிரியே நாங்கள் எக்ஸாக்டாக மேக் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்லா லென்த்தியாக இருக்கனால உங்களுக்கு வியர் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு எந்த ஒரு உருவமும் இல்லாத ஒரு ரொம்பவே அழகான ஒரு டிசைன். அண்ட் ஸ்டோன் எல்லாமே நாங்கள் ஃபிட்டிங் பண்ணி எல்லாமே வந்து ப்ரீமியம் குவாலிட்டி தான் சூஸ் பண்ணுறது நாங்கள் மேக் பண்ணுறதுக்கு. அதனால தான் உங்களுக்கு பார்க்க கோல்டு போலவே இருக்குது, எந்த டிஃப்ரென்ஸும் இல்லாமல். ஹேங்கிங்ஸுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோடு வந்துடும். நல்லா லென்த்தாக இருக்க டைப்பில் இருக்கக்கூடிய நெத்திச்சுடி ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அண்ட் ஃபைனல் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஹூக்குமே வரனால நீங்கள் ஈஸியாக வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான இந்த நெத்திச்சுடி ஜஸ்ட்டு வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ இவ்வளோ அழகான நெத்திச்சுடி உங்களுக்கு நெத்திச்சுடிலாம் இப்போ இந்த அளவுக்கு குவாலிட்டியாக கிடைக்கிறதே ரொம்பவே ரேர் தான். நம்மக்கிட்ட உங்களுக்காக நிறையா பேர் கேட்டனால தான் இந்த ஃபர்ஸ்ட் டைம் நம்ம போட்டோம். ஸோ நல்ல ஒரு ஹார்ட் சேலிங்காக இருந்ததுனால திரும்ப நம்ம வந்து நியூ டிசைன்ஸ் வச்சு இப்போ வந்து ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ பிடிச்சிருக்குன்னா ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் டிசைன்லேயே வந்து மல்டி கலர் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு க்ரீன் ஸ்டோன் மட்டும் வர இதில். ஸோ இதுவுமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கே இதையுமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். மல்டி கலர் வந்து லிமிட்டட் தான். ரூபி வித் ஒயிட் வேணால் அவைலபிளாக இருக்கும். மல்டி கலர் வேணும்னு நினைக்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு இதே மாதிரி நல்லா லென்த்தாக இந்த மாதிரி செயின் வச்சு அண்ட் ஹூக் வச்சு தான் வரும். ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு இருக்கும். நீங்களே பார்க்கலாம். பேக் சைடு உங்களுக்கு full and full closed back சைட்லேயுமே உங்களுக்கு வந்துடும். ஹை குவாலிட்டியில். அதுவும் உங்களுக்கு ஒன் இயர் கேரண்டியுமே இருக்குது. ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். ஃபங்க்ஷனுக்குலாம் இதை வியர் பண்ணிட்டு போகிறீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்கும். கோல்டு மாதிரி தான் இருக்கும், எந்த டிஃப்ரென்ஸுமே இருக்காது. ஸோ ஒரு ஜுவல்ஸ் நீங்கள் வந்து வியர் பண்ணாலும் அது வந்து ஹை குவாலிட்டியில் நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா அது உங்களோட லுக்கவே வந்து தனியாக வந்து தெரிகிற மாதிரி வேறு மாதிரி மாற்றி கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஜுவல் தான் இது. ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. சேம் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். நீங்கள் எந்த நெக்லஸ் சாரி நெத்திச்சுடி செலக்ட் பண்ணாலும் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஸோ இந்த ஒரு பெண்டன்ட் வச்சு அண்ட் பெண்டன்ட் டிசைனும் அதுக்கு மேலே வர அந்த டிசைனும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தது இதுவும் வேறு வேறு design. And chain and hook வந்து சேம் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் வர மாதிரி இருக்கும். ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கே நீங்கள் இதை வந்து வாங்கிக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்ததோட கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் சின்னதாக இருக்க மாதிரி இருக்கும். ஒரு ரொம்பலாம் டிஃப்ரென்ஸ் தெரியாது, லைட்டாக கொஞ்சம் சின்னதாக இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் இதுவுமே உங்களுக்கு back side full and full க்ளோஸில் வந்துடும். ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கே இதையுமே நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். எந்த டவுட்ஸாக இருந்தாலும் நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஓகே அப்படின்னா உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஒரு நெத்திச்சுடி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுவுமே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு டிசைன். இதுலேயும் உங்களுக்கு எந்த ஒரு உருவமும் இல்லாமல் ரொம்பவே அழகாக வந்துடும். இதுவுமே உங்களுக்கு நெத்திச்சுடி ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ நெத்திச்சுடியே வந்து இப்போ வந்து வந்து எக்ஸ்க்ளூசிவ் தான். அதுவும் இந்த ஒரு குவாலிட்டியில் கிடைக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரேர் தான். அதுவும் ப்ரைஸ் வந்து பாருங்கள், ரொம்பவே அஃபோர்டபுள். உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கம்மியாக நாங்கள் கொடுக்க முடியுமோ அவ்வளோ கம்மியாக வச்சு தான் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் டேரெக்டாக எங்ககிட்டயே வாங்குறதுனால. அண்ட் இதுவுமே உங்களுக்கு ஹூக் அண்ட் செயினோட உங்களுக்கு நல்லா லென்த்தாகவே வந்துடும். ரொம்பவே அழகாக இருக்கும். அண்ட் பேக் சைடுமே உங்களுக்கு full and full closed back சைடில் ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்துடும். எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஜஸ்ட்டு வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. ஸோ இதுக்கெல்லாம் நாங்கள் ஷிப்பிங் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக ப்ரைஸ் அதிகமாக தான் வரும். உங்களுக்காக தான் நாங்கள் வந்து ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ சீக்கிரமாக உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஒரு டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே வந்து ஃபோர் ஃபிஃப்டி தான். ஸோ எல்லாமே உங்களுக்கு சேம் ப்ரைஸில் வரனால நீங்கள் ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ பை பண்ணிக்கலாம். இதுதான் லாஸ்ட்டாக நம்ம பார்க்குற நெத்திச்சுடி டிசைன். ஸோ நெத்திச்சுடியிலே வந்து இவ்வளோ வெரைட்டிஸ் உங்களுக்காக நாங்கள் காமிச்சிருக்கோம். ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்குமே நீங்கள் இதை வந்து வாங்கிக்கலாம். இதுவுமே பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா பிக் சைஸ் பெண்டன்ட் தான் எல்லாமே. நான் சொன்ன ஒரே ஒரு பெண்டன்ட் மட்டும்தான். நீங்கள் மற்ற பெண்டன்ட்டோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியுமே தவிர ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியாது. மற்றபடி எல்லாமே வந்து நல்லா பிக் சைஸ் பெண்டன்ட்டு தான். ஸோ வியர் பண்ணவும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா பிக் சைஸ் பெண்டன்ட் வச்சு நம்ம போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இல்லை எனக்கு ஸ்மால் சைஸில் வேணும் அப்படின்னா அவைலபிள் தான். ஃபுல் ஒயிட்டில் வந்து இருக்குது. வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. அது வந்து இதை விட உங்களுக்கு ப்ரைஸ் கம்மியாகவும் வரும். அண்ட் இதோட பேக் சைடுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ்டில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.